அனைவருக்கும் வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் தேதி. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அனிசா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பரஸ்பர தீர்வரி வீதங்களை மேலும் குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. பாதிக்கப்படும் பகுதிகள் குறித்து ஆய்வு ஆரம்பம். நிவாரணங்களை வழங்குவது குறித்து முதலீட்டு சபையிடமிருந்து சிறப்பு திட்டம். போலீசாருக்கும் பிரதேச மக்களுக்கும் இடையே அமைதியின்மை. வவுனியா கூமாங்குளத்தில் சம்பவம். நெடுந்தீவில் சுற்றுலா பயணிகளின் படகு விபத்து. நீரில் மூழ்கிய 14 பேரும் பாதுகாப்பாக மீட்பு. ஏர் இந்தியா விமான விபத்து. விபத்துக்கு முன்பு எரிபொருள் சுவிட்ச் செயலிழப்பு செய்யப்பட்டமை விசாரணைகளில் வெளிக்கொணர்வு.
இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளின் விளைவாக விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வு வரி 44% 30% குறைக்கப்பட்டதாகவும் பேச்சுவார்த்தைகளை தொடர்வதன் மூலம் மேலும் சலுகைகளை பெற எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரம் மற்றும் மக்களின் வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமான திருத்தங்களை செய்வதே தமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவால் அமுல்படுத்தப்படவுள்ள புதிய தீர்வு வரி கொள்கை தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றம், தற்போதைய நிலைமை மற்றும் இந்த பரஸ்பர தீர்வு வரி கொள்கை செயற்படுத்துவதில் எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்கள் குறித்து ஏற்றுமதி துறையுடன் தொடர்புடைய தரப்பினருடனான கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி தலைமையில் இன்று நடைபெற்றது. தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான டாக்டர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் KA Wimalendra ராஜா, ஜனாதிபதி சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலாங்கமுவ, டிஜிட்டல் பொருளாதாரம் பற்றிய ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர்.
இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க, முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத், சர்வதேச வர்த்தக சபை தலைவர் ஷானில் பெர்னாண்டோ, தேயிலை ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் அக்பர் அலி மற்றும் பிராண்டிக்ஸ் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி அஷ்ரப் உமர் ஆகியோருடன் ஏற்றுமதி துறையுடன் தொடர்புடைய நிறுவனங்களின் பிரதிநிதிகள் குழுவும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர்.
විශේෂයෙන්ම අපි ඔබතුමාලාට ආරාධනා කරේ වර්තමානයේ එක්සත් ජනපදය විසින් පනවලා තියෙන බදු පිළිබඳ ආර්ථික මතුවලා තියෙන ගැටලු පිළිබඳව සහ ආණ්ඩුව මේ දක්වා තියෙන ක්‍රියාමාර්ග පිළිබඳව ඔබතුමාට යම්
அமெரிக்கா விதித்த பரஸ்பர தீர்வை வரி மற்றும் இதுவரை அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பாக தற்போது எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து உங்களுக்கு விளக்கவும், எமது பொருளாதாரமும் எமது வணிக சமூகமும் இந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள எவ்வாறு தயாராக இருக்க வேண்டும் என்பது குறித்து விவாதிக்கவுமே நான் உங்களுக்கு அழைப்பு விடுத்தோம்.
අපේ ආර්ථිකය, අපේ ව්‍යාපාරික ප්‍රජාව මේ තියෙන තත්ත්වයට මුහුණ දීම සඳහා කවර ආකාරයේ සූදානමක් විය යුතුද කියන කරුණු පිළිබඳ යම් සාකච්ඡාවක් කරගන්න.
அமெரிக்கா 44% பரஸ்பர தீர்வு வரியை அறிவித்தவுடனேயே இலங்கை அது தொடர்பிலான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார்.
එක්සත් ජනපදයට ගොස් අපි අවස්ථා දෙකකදී සාකච්ඡා පැවැත්වුවා. ඒ වගේම අප්‍රේල් 9 සිට ජූනි 9 දක්වා වූ කාලය ඇතුළත අපි විවිධ ලිපි හුවමාරු කරගත්තා.
நாங்கள் 2 சந்தர்ப்பங்களில் அமெரிக்காவுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினோம். மேலும் ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் ஜூலை 9 வரையிலான காலப்பகுதியில் பல்வேறு கடிதங்களை பரிமாற்றிக்கொண்டோம்.
විවිධ එකඟතාවයන් සඳහා අපි උත්සාහ කරමින් තිබෙනවා. සමහර කරුණු පිළිබඳ අපිට එකඟතාවයට එන්න හැකි වුණා.
பல்வேறு ஒப்பந்தங்களுக்கு வர முயற்சித்தோம்.
නමුත් ජූනි මාසේ 9 වෙනිදා 44ක තිබුණු බදු 30% දක්වා පහළ ගියා.
சில விடயங்களில் ஒரு உடன்பாட்டை எட்ட முடிந்தது. ஆனால் ஜூலை 9ஆம் தேதியன்று 44% இருந்த பரஸ்பர தீர்வை வரி விகிதம் 30% குறைக்கப்பட்டது.
ඒක යම් ප්‍රමාණයකට අපි එක්සත් ජනපදයත් එක්ක මේ සාකච්ඡාවලට අවතීර්ණ වීම, සාකච්ඡාවල අපි ඉදිරියට යමින් පවතීමෙන් හේතු කාරක වුණා.
அமெரிக்காவுடன் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டமை மற்றும் பேச்சுவார்த்தைகளில் நாங்கள் முன்னேறிச் சென்றமை ஓரளவு சாத்தியமாக அமைந்தது.
නමුත් අපි කවුරුත් පිළිගන්නවා ගෝලීය වෙළඳපොළට තරඟ වැදීම සඳහා අපහසු බව අගෝස්තු මාස පළවෙනිදාට දක්වා බදු සතියේ වෙනිදාට පසු වුණත් අපිට සාකච්ඡා පැවැත්වීමේ ඉඩ තිබෙනවා.
ஆனால் உலக சந்தையில் போட்டியிடுவது எங்களுக்கு சற்று கடினம் என்பதனை நாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றோம். இறுதி உடன்பாட்டை எட்டுவதற்கான காலக்கெடுவையும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தியுள்ளார்.
இறுதி உடன்பாட்டை எட்டுவதற்கான காலக்கெடுவையும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
දැනට අපි අතර එකඟතාවයන් පිළිබඳ ලියවිලි විශාල ප්‍රමාණයක් හුවමාරු වෙලා තිබෙනවා.
தற்போது ஒப்பந்தங்கள் தொடர்பாக எங்களுக்கிடையே ஏராளமான ஆவணங்கள் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டுள்ளன.
ඒවා අපිට අවසන් අදියරට එන්න තාමත් පුළුවන් වෙලා තාමත් අපේ පාර්ශ්වයෙන් අපේ දේශීය නිෂ්පාදනය, අපේ ආර්ථිකය, අපේ දේශපාලන ස්වභාවයන්, රටේ ස්වකීයත්වය මේ ආදී සාධක ගණනාවක් අපි සැලකිල්ලට භාජනය කරන්න ඕනකම තිබෙනවා.
இன்னும் இறுதி கட்டத்தை எட்ட முடியவில்லை. இறுதி உடன்பாட்டை எட்டுவதற்கு முன்பு நமது உள்நாட்டு உற்பத்தி, எமது பொருளாதாரம், புவிசார் அரசியல் பண்புகள் மற்றும் நாட்டின் இறையாண்மை போன்ற பல காரணிகளை நாம் இன்னும் கருத்தில் கொள்ள வேண்டும்.
අපි අවසන් එකඟතාවය. ඒ පිළිබඳ කරුණු අපි අදහස් හුවමාරු කරගන්න.
இந்த விடயத்தில் நாங்கள் கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்கின்றோம்.
අපි උපරිම උත්සාහ කරනවා අගෝස්තු මාසයේ පළවෙනිදාට පෙර මෙම සාකච්ඡා අවසන් කරගන්න.
ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னர் இந்த பேச்சுவார்த்தைகளை முடித்து இறுதி உடன்பாட்டை எட்ட நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கின்றோம்.
අවසන් එකඟතාවයකට ආවොත් අපිට දැඩි විශ්වාසයක් තියෙනවා මේ තවත් අඩු කරගත හැකි වේවි අපිට විශ්වාසයක් තියෙනවා.
நாங்கள் ஒரு இறுதி உடன்பாட்டை எட்டினால் தற்போதைய வரி வீதத்தை மேலும் குறைக்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்பு ஒரு இறுதி உடன்பாட்டை எட்ட முடியாவிட்டால் இறுதி உடன்பாட்டை எட்ட எங்களுக்கு இன்னும் பல வாய்ப்புகள் உள்ளன.
අගෝස්තු මාස පළවෙනිදාට පෙර අපිට අවසන් එකඟතාවයකට එන්න බැරි වුණොත් තවත් අපිට අවස්ථාවක් තිබෙනවා අවසන් එකඟතාවයකට එන්න.
எனவே எமது பொருளாதாரம், எமது சந்தை மற்றும் எமது மக்களின் வாழ்க்கையில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தாத வகையில் அமெரிக்காவோடு ஒரு உடன்படிக்கை எட்டுவதற்கு நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளோம்.
ඒ නිසා අපි උපරිම උත්සාහ කරමින් තිබෙන්නේ අපේ ආර්ථිකයට, රැකියා වෙළඳපොළත් ජනතාවගේ ජීවිතයටත් විශාල අහිතකර බලපෑමක් නොවන ආකාරයෙන් එක්සත් ජනපදයත් එක්ක යම් එකඟතාවයකට දරන උත්සාහය තමයි දැන් අපේ තිබෙන්නේ.
இப்போது எம்மிடம் இருப்பது அமெரிக்காவுடன் ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கான முயற்சியாகும்.
அமெரிக்க தீர்வை வரி விதிப்பினால் பாதிக்கப்படும் ஏற்றுமதி துறைகளுக்கு சலுகைகளை வழங்குவதற்கான ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை முதலீட்டுச் சபை தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதியின் வழிகாட்டலின் கீழ் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் அர்ஜுன ஹேராத் குறிப்பிட்டார். வருடாந்தம் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு மேற்கொள்ளப்படும் ஏற்றுமதிகளின் பெறுமதி $3 பில்லியன் ஆகும். தீர்வு வரி அதிகரிப்பினால் அதில் அதிகளவிலான பங்களிப்பை கொண்டுள்ள ஆடை மற்றும் ரப்பர் உற்பத்திகளே அதிக பாதிப்பை எதிர்கொண்டுள்ளன. $2 பில்லியன் பெறுமதியான ஆடைகள் வருடாந்தம் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதுடன் ரப்பர் ஏற்றுமதிகளின் பெறுமதி 600 முதல் 700 மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். அமெரிக்காவுக்கு மேற்கொள்ளப்படும் ஏற்றுமதிகளாக தேங்காய் சார்ந்த உற்பத்திகள் மற்றும் மசாலா பொருட்கள் உள்ளடங்குகின்றன. இந்த உற்பத்திகளின் உற்பத்தி செலவை குறைத்தல், சேர்த்திறனை அதிகரித்தல் மற்றும் அவற்றை மேற்கொள்வதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட வசதிகளை வழங்குதல் போன்ற விடயங்கள் தொடர்பில் தேவையான வழிகாட்டல்கள் மற்றும் ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக முதலீட்டுச் சபையின் தலைவர் தெரிவித்தார்.
இலங்கை ஏற்றுமதிகள் மீது அமெரிக்கா முன்மொழிந்த வரி குறைப்பு ஒரு தெளிவான வெற்றி என இலங்கையில் உள்ள அமெரிக்க வர்த்தக சபை தெரிவித்துள்ளது. இலங்கை ஏற்றுமதி மீதான வரி வீதத்தை 44 30% குறைப்பதாக அமெரிக்கா கடந்த 9ஆம் தேதி அறிவித்தது. இந்த வரி குறைப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அனைவரது பங்களிப்பும் பாராட்டத்தக்கது என சுட்டிக்காட்டிய இலங்கையில் உள்ள அமெரிக்க வர்த்தக சபை அந்த நடவடிக்கையின் காரணமாகவே இந்த முன்னேற்றத்தை அடைய முடிந்ததாகவும் தெரிவித்துள்ளது. தொடர்புடைய கலந்துரையாடல்களின் விளைவாக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களினால் இலங்கை மீது அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து வருவதாகவும் இது இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்க வழிவகுக்கும் எனவும் சபை தெரிவித்துள்ளது.
இலங்கைக்கான புதிய அமெரிக்க தூதுவராக எரிக் மேயர் பெயரிடப்பட்டுள்ளார்.
இதற்கான யோசனை அமெரிக்க ஜனாதிபதியினால் அந்நாட்டு செனட் சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. மத்திய மற்றும் தெற்காசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் சிரேஷ்ட பணியக அதிகாரியாக பணியாற்றி வரும் எரிக் மேயர் இலங்கை உள்ளிட்ட 13 நாடுகளின் அமெரிக்க கொள்கைகளை மேற்பார்வை செய்கின்றார். இதற்கு முன்னர் நோர்வே, வடக்கு மெசிடோனியா, கசகஸ்தான், கம்போடியா ஆகிய நாடுகளின் தூதுவராக பணியாற்றினார். மேலும் அர்ஜென்டினா, எகிப்து, பின்லாந்து, வாஷிங்டன் ஆகிய நாடுகளின் ராஜதந்திர விவகாரங்களில் அவர் அனுபவமுள்ளவராவார். அமெரிக்காவின் பெர்க்லி மற்றும் ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற அவர் 5 மொழிகளில் சரளமாக பேசக்கூடியவர்.
பிரதான அனுசரணை.
செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவான் நோக்கி சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற படகொன்று வடக்கு கடற்பகுதியில் இன்று மூழ்கி விபத்துக்குள்ளானது.
விபத்தின் போது படகில் இருந்தவர்கள் காண்பித்த சமிக்ஞைகளை கொண்டு அவ்வழியாக சென்ற மற்றுமொரு தனியார் படகு மற்றும் கடற்படை இணைந்து அனைவரையும் பாதுகாப்பாக மீட்டனர். படகில் ஏற்பட்ட நீர் கசிவு காரணமாக இந்த விபத்து நேர்ந்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். குறித்த படகில் பயணித்த அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
வவுனியா கூமாங்குளம் பகுதியில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஏற்பட்ட அமைதியின்மை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக போலீசார் வானை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக போலீஸ் ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது.
நெடுக்குளம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் நேற்றிரவு ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது நபரொருவர் கூமாங்குளம் பகுதியில் மதுபோதையில் வீழ்ந்து கிடப்பதாக போலீசாரிடம் ஒருவர் தெரிவித்துள்ளார். அந்த தகவல்களின்படி 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்றதாகவும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரும் குறித்த நபரை தாக்கி கொலை செய்துள்ளதாகவும் குற்றம் சாட்டி அங்கிருந்தவர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீசாரின் மோட்டார் சைக்கிள் கடுமையாக தாக்கப்பட்டதுடன் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நிலைமையை கட்டுப்படுத்துவதற்கு நெளுக்குளம் போலீஸ் நிலையத்தை சேர்ந்த வேறு உத்தியோகத்தர்கள் குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்றதாக போலீசார் கூறினர். குறித்த போலீஸ் குழுவினரையும் சிலர் தாக்கியுள்ளதுடன் அங்கு ஏற்பட்ட நிலைமையை கட்டுப்படுத்த வான் நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதலில் ஒரு போலீஸ் ஜீப் வாகனத்திற்கும் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் போலீஸ் விசேட அதிரடிப்படை கலக தடுப்பு பிரிவினர் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு உயிரிழந்தவரின் சடலத்தை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு முயன்ற போது மக்கள் அதற்கு அனுமதி வழங்கவில்லை. இந்த நிலையில் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வவுனியா பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சம்பவத்தில் காயமடைந்த 5 போலீஸ் உத்தியோகத்தர்கள் மதவாச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் கூறினர். சம்பவத்தில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். வவுனியா கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த 58 வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். வவுனியா பதில் நீதவான் இன்று காலை நீதவான் விசாரணைகளை முன்னெடுத்தார்.
News First.
பிரதான அனுசரணை.
சுத்தமும் நலனும் நிறைந்த அமெரிக்கன் வாட்டர், நிறைவான வாழ்க்கைக்கு.
நீண்ட கூந்தலின் பாதுகாவலன் சுபாசிலோ நேச்சுரல் பிளாக் ஷைன் ஷாம்பு.
எனது ஆளுமை, மனநிலை இரண்டையும் நேர்த்தியாக்க உதவுவது சன்சில்க். ஒவ்வொரு நாளும் செய்தி வாசிக்கும் எனக்கு ஒவ்வொரு விதமான ஹேர் ஸ்டைல்ஸ் தேவைப்படுகிறது. அதனால்தான் தலைமுடியை நேராகவும் அழகாகவும் வைத்திருப்பதற்கு சன்சில்குடன் நான் தயார்.
அறிமுகமாகும் CDB self, வாழ்க்கையை இலகுவாக்கும் டிஜிட்டல் வாலெட்.
நீங்கள் கனவு காணும் வீட்டை விரைவாக நிர்மாணிக்க 14 நாட்களில் கிடைக்கும் BOC housing loan. வருடாந்த வட்டி 10 வீதத்திலிருந்து 25 வருடங்களில் செலுத்தலாம். BOC housing loan. மேலதிக விவரங்களை அருகிலுள்ள இலங்கை வங்கி கிளையில் அல்லது www.boc.lk என்ற இணையதளத்தில்.
ESUவில் கற்கும் ஒவ்வொரு கற்கையும் உங்களை புதிய கோணத்தில் காண வழிவகுக்கும். இ சாஃப்ட் யூனி, எல்லையில்லா உங்களுக்கு எல்லையற்ற வாய்ப்புகள்.
எனக்கு இருந்தா சூப்பர் பவர் ஒண்ணு, மேலே போவேன் உன்னை கூட்டிக் கொண்டு. உன் கனவு நனவாக உனதாகும் உலகம், உன் தனிமை இனிதாக ஒளியாகும் மனமும், உள்ளங்களில் புன்னகை பூக்கும். எனக்கு ஒரு பவர் இப்ப டயலாக் பவர் பிளான்.
வாழ்க்கையை வாழ பவர் இப்ப என் கையில்.
ருசி பத்திக்கும் மேகி பாப்பரே பிளாஸ்ட்.
From Nestle. வீட்ல இருந்து கிளம்பும் போதே அம்மா கோபமா சொன்னாங்க,
இங்க வீட்ல இருந்து வெங்காயத்தை சரி நறுக்க கொடுங்க.
அம்மாவுக்கு உதவி செஞ்சு வெங்காயத்தால சலூன்ல அமேசிங்கான விஷயங்கள் செய்யறேன். முடி கொட்டுதே, வெட்டுவோமா? வெங்காயம் இருக்கு. வெங்காயம் வெங்காயத்தால தலைமுடி ஸ்ட்ராங் ஆகுமே. புதிய சன்சில்க் அனியன் ஷாம்பு தலைமுடியை ஸ்ட்ராங் ஆக்கி முடி உதிர்வதை கட்டுப்படுத்தும். Sunsilk onion, bye bye hair fall.
Real chicken taste. நீங்களும் பச்சை பக்கெட்டா போடுறீங்க.
ஓ, இது நோர் சீசனிங் கியூப். வேண்டிய கறிக்கு போடலாம்.
நோ, சுவையின் சின்ன ரகசியம்.
பிடிச்சிட்டேன். அது இன்னும் தூரம் போகுதே. மாய்ஸ்சர் தான் ஸ்கின்ல இருந்து இங்க பொலிவு போயே போச்சு.
அப்படின்னா அது திரும்ப பெறுவோம்.
நயாசினமைட் விட்டமின் கொண்ட வாஸ்லின் ஹெல்தி பிரைட் சருமத்தில் இழந்த ஈரப்பதனை மீட்டெடுக்கிறது. 2 வாரங்களிலேயே பொலிவான ஆரோக்கியமான சருமம். வாஸ்லின் ஹெல்தி பிரைட், உள்ளிருந்தே பொலிவான சருமம்.
அம்மாவுக்கும் குழந்தைக்கும் மட்டுமே புரியும் அன்பான உரையாடல் இது. செல்லத்துக்கு தெரியும் அம்மா நல்லதே செய்வார் என்று. செல்லத்தின் சரும விஷயத்துல நான் ரிஸ்க் எடுக்கவே மாட்டேன்.
சர்வதேச குழந்தை நல நிபுணர்களால் மருத்துவ ரீதியாக உறுதி செய்யப்பட்ட பேஸ் குழந்தையின் சருமத்தை பாதுகாத்து ஈரலிப்பாகவும் மென்மையாகவும் வைத்திடும்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து கொண்ட நிகழ்வொன்று கொட்டகலையில் இன்று நடைபெற்றது. அதன் பின்னர் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
வடக்கு கிழக்கில் இருக்கிற காணி பிரச்சனைகள் என்பது பாரம்பரியமாக பூர்வீகமாக இருந்த காணிகளை இராணுவம் பிடித்து வைத்திருக்கிறது. அந்த இடங்களிலே வாழுகின்ற மக்கள் உள்நாட்டுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மலையகம் என்பது 200 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே வாழுகின்ற மக்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் 200 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 10 பரம்பரைகளை கடந்து வந்து இந்த மண்ணிலே உழைத்த மக்களுக்கான ஒரு துண்டு காணி இதுவரை இந்த அரசால் வழங்கப்படவில்லை. பாராளுமன்றத்திலே மலையக மக்களுடைய சம்பள பிரச்சனை தொடர்பிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். 700 ரூபாவாக சம்பளம் இருந்த பொழுது நாங்கள் பேசியிருந்தோம். இப்பொழுது 1300 ரூபாய் என்பது ஒரு கண்டுடைப்புக்குரிய சம்பளமாக இருக்கிறதே தவிர, சம்பளம் என்பதற்கு அப்பால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை சரியான முறையில் அமைத்துக் கொள்வதற்கான பொருளாதார இயலுமை அவர்களிடம் கொண்டு வரப்பட வேண்டும்.
இன்னைக்கு பெருந்தோட்ட தொழிலாளர் சமூக வலய சம்பந்தமா நீங்க சொல்றீங்க, பேசப்பட்டுட்டு வரோம். 1700 நிச்சயம் வாங்கி கொடுப்போம். உங்களோட கேபினட் அமைச்சரும் சொல்றாரு, சமந்த வித்யாரத்னம் சொல்றாரு, நாங்கள் 1700 கட்டாயம் வாங்கி கொடுப்போம். ஆனா அது ஒரு வாய் மூலியமான பேச்சா தான் இருக்குது. ஆனா செயற்பாடுல நீங்க கம்பெனியோட பேச்சுவார்த்தை நடத்தினா எந்த ஒரு அறிக்கையும் எங்களுக்கு வெளியில்லையே.
மிக விரைவிலே ஜனாதிபதி தலையிட்டு இதுக்கு ஒரு முடிவை வழங்குவார்.
எவ்வளவு காலத்துல வழங்கப்படும்?
மிக விரைவில்.
மிக விரைவில் ஒரு மாத கணக்கு.
நாங்கள் காலத்தை கூற முடியாது. ஏனென்றால் நாங்கள் தற்பொழுது உள்ளக ரீதியாக பல பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மிக விரைவில் ஜனாதிபதி அவர்கள் தலையிட்டு சில வேளை அரசாங்கமும் இதுக்கான தீர்வை வழங்கலாம்.
தேசிய இனங்களின் உரிமைகளை வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் இன்று கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா இலுப்பையடி பகுதியில் கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. அனைத்து தேசிய இனத்தவர்களுக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்புக்காக போராடுவோம் எனும் தொனிப்பொருளில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் எனவும் காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. இதனிடையே மட்டக்களப்பு பஸ் தரிப்பிடத்துக்கு முன்பாகவும் கையெழுத்து வேட்டை முன்னெடுக்கப்பட்டது. ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் ஏற்பாட்டில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க கோரி கையெழுத்து சேகரிக்கப்பட்டதுடன் துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டன.
மூவின மக்களுக்கும் சமனான சமத்துவமாக இந்த நாட்டை வாழக்கூடிய நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவும், அதுக்கான சட்ட வரையறையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் வலியுறுத்தும்.
இதனிடையே சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்புக்காக போராடுவோம் எனும் துணைப்பொருளில் காத்தான்குடி குட்வின் சதுக்கத்தில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம உரிமை இயக்கத்தின் தேசிய அமைப்பாளரின் தலைமையில் காத்தான்குடி பிரதான வீதியில் துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டன.
பயங்கரவாத தடை சட்டம் என்பது கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொரு பிரஜையும் சம உரிமையோடு சம அந்தஸ்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் எமது சம உரிமை இயக்கத்தினுடைய பிரதானமான கோட்பாடு.
யாழ்ப்பாணம் நயினாதீவு பிரதேச வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவு கட்டடத்தை சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று திறந்து வைத்தார்.
யாழ்ப்பாணம் நயினாதீவு பிரதேச வைத்தியசாலையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள வெளிநோயாளர் பிரிவு கட்டடத்தை சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று திறந்து வைத்தார். நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். இந்த கட்டடமானது புலம்பெயர் அமைப்புகளின் நிதி பங்களிப்பில் இலங்கை செஞ்சிலுவை சங்கம் மற்றும் யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை ஆகியவற்றின் அனுசரணையுடன் இலங்கை கடற்படையின் ஒத்துழைப்புடன் அமைக்கப்பட்டுள்ளது.
ஹேர் ஃபிளிப் எடுப்போம். ரெடி?
ரெடி இல்ல, பாருங்க தலைமுடிய. இந்த வெயிலுக்கும் காத்துக்கும் இன்னும் சீக்காகும்.
அப்படி எப்படி ஆகும்? Let me show you.
Wow, இவ்வளவு ஸ்மூத்தா இருக்கு.
வெயிலும் காத்தும் என்ன தலைமுடியை சிக்கல இருந்து ஃப்ரீ. புதிய சன்சில்க் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் முட்டை புரதம் மற்றும் 5 வகை இயற்கை எண்ணெய்கள் கலந்த ஆக்டிவ் மிக்ஸ் கொண்டு தலைமுடி கூட்டமளிப்பதால் சிக்கில்லாத ஸ்மூத் கூந்தல்.
இப்ப எங்க ரெண்டு பேருடையும் கூந்தல்
Sunsilk soft and smooth.
வாழ்க்கையை மெருகேற்றி அழகுபடுத்தும் உங்களின் கூந்தல். இயற்கையின் அழகு மற்றும் கண்கவரும் பளபளப்பான நீண்ட கூந்தலுக்கு நீண்ட கூந்தலின் பாதுகாவலன் சுபாசிலோ நேச்சுரல் பிளாக் ஷைன் ஷாம்பூ.
காகில்ஸ் ஃபுட் சிட்டியிடமிருந்து குறைந்த விலை. தக்காளி இப்போது 9 ரூபாய், வட்டக்காய் இப்போது 9 ரூபாய், கோழிக்கூட்டு இப்போது 27 ரூபாய், பச்சை அப்போ இப்போது 185 ரூபாய். காகில்ஸ் ஃபுட் சிட்டி.
ஆடைகளை முன்பை விட கவனமாக பராமரிக்க டபுள் கிளீனிங் கிறிஸ்டல் மற்றும் டபுள் பெர்ஃப்யூம் லாக்குடன் புதிய பெஸ்ட் எவர் சன்லைட். முன்பை விட நறுமணத்துடன் சிறந்த சலவைக்கு.
ESUவில் கற்கும் ஒவ்வொரு கற்கையும் உங்களை புதிய கோணத்தில் காண வழிவகுக்கும். இசாஃப்ட் யூனி, எல்லையில்லா உங்களுக்கு எல்லையற்ற வாய்ப்புகள்.
அவசர பண தேவைக்கு தங்கமான தீர்வு. 1,95,000 அதிகபட்ச முற்பண தொகை செலான் தங்க கடன்.
சி ரிபோர்ட்ஸ் அங்கத்தவர்களுக்கான காகில்ஸ் ஃபுட் சிட்டி மெகா விலை கழிவு. கோலோ கோகனட் மில்க் பவுடர் சேமிப்பு 330 ரூபாய். கொத்மலை சீஸ் வெஜஸ் சேமிப்பு 100 ரூபாய். சிக்னல் டூத் பேஸ்ட் சேமிப்பு 80 ரூபாய். காகில்ஸ் ஃபுட் சிட்டி.
காங் பூரு. நான் சொல்றத கேட்டு மைதானத்துல உள்ள அந்த டாஃபி பேப்பரை பொறுக்குவோமா?
ஐயோ, இந்த வெயில்ல அத பொறுக்க போய் வேர்த்து உடம்பரிக்க போகுது.
அந்த பொறுக்குற இங்க வியர்வு தூசால வர சரும பிரச்சனைக்கு நீங்க பயம் இல்லையா?
இல்ல, நான் பாவிக்கிறது லைஃப் பாய் தானே. சாதாரணமான வாசனை சோப்பினால் சரும பிரச்சனைகளுக்கான கிருமிகளை கட்டுப்படுத்த முடியாது. புதிய லைஃப் பாய் மர்மஞ்சள் மற்றும் ஆலிவ் ஆயிலுடன் கிருமிகள் தூசுகளை அகற்றி ஆரோக்கியமான மிருதுவான சருமத்தை பெற்றுத்தரும்.
Sri Lanka வனிதாபிமான 2025 மாபெரும் இறுதிப் போட்டியில் உங்கள் விருப்பத்திற்குரிய பெண்ணை இந்த வருடத்தின் ஜனரஞ்சக பெண்ணாக தெரிவு செய்வதற்கோர் அரிய வாய்ப்பு. விபி இடைவெளி நீங்கள் விரும்பிய பெண்ணின் பெயரை குறிப்பிட்டு 7788க்கு SMS செய்யுங்கள். ஜூலை 20 நள்ளிரவு 12 மணி வரை SMS செய்யலாம்.
2025 Sri Lanka வனிதாபிமான நாட்டை கட்டியெழுப்பும் மகளிரை வலுப்படுத்துவோம்.
பிரதான அனுசரணை MDB அரளிய உங்களை விட உங்களுக்கு அதிகமாக வழங்கிடும்.
செய்திகள் தொடர்கின்றன. 260 பேரை காவு கொண்ட அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து இடம்பெறுவதற்கு முன்னர் எரிபொருள் சுவிட்ச் செயலிழந்துள்ளதாக தகவல்கள் இப்போது வெளியாகியுள்ளன. விபத்து இடம்பெற்று 30 நாட்களுக்கு பின்னர் வெளியான முதலாவது அறிக்கையின்படி இந்த செயற்பாடு விமானியினால் வேண்டுமென்றே முன்னெடுக்கப்பட்டதா என்ற விவாதங்கள் தற்போது வலுவடைந்துள்ளன.
நினைவிருக்கின்றதா? 2025 6/12. இடம் இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையம். நேரம் பிற்பகல் 1:38. இந்தியாவின் அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாகி உலகம் முழுவதையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி சரியாக ஒரு மாதம் ஆகின்றது. ஜூன் 12ஆம் தேதி லண்டனில் உள்ள கேட்விக் நோக்கி செல்லவிருந்த விமானம் புறப்பட்ட 32 செகண்ட்களுக்குள் அருகிலுள்ள மருத்துவ மாணவர் விடுதி கட்டிடத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த சந்தர்ப்பத்தில் பணியாளர்கள் உள்ளிட்ட 242 பேர் விமானத்தில் இருந்தனர். இருப்பினும் ஒருவர் மாத்திரமே உயிர் தப்பியிருந்ததுடன் தரையில் இருந்தவர்கள் உள்ளிட்ட 270க்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர்.
இந்த விபத்துக்கான காரணம் என்ன?
இது தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் உருவானது. சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் விதிகளின்படி விமான விபத்து நடைபெற்று 30 நாட்களுக்குள் முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியிடப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் இன்று காலை முதல் தடவையாக விபத்து தொடர்பான 15 பக்க முதற்கட்ட விசாரணை அறிக்கை இந்திய அதிகாரிகளால் வெளியிடப்பட்டது.
இப்போது அந்த அறிக்கையில் வெளிக்கொணரப்பட்டுள்ள விடயங்கள் என்ன?
அந்த விமானத்தை 2 அனுபவம் வாய்ந்த விமானிகள் இயக்கியுள்ளனர். இன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் விமானியின் அறையில் நடைபெற்ற உரையாடலின் ஒரு பகுதி மேற்கோளில் காட்டப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு விமானி மற்ற விமானியிடம் ஏன் கட் ஆஃப் சுவிட்சை போட்டீர்கள் என்று கேட்கின்றார். மற்ற விமானி அப்படி எதுவும் செய்யவில்லை என பதிலளிக்கின்றார். புதிய அறிக்கைகள் தொடர்பில் ஓய்வு பெற்ற விமானி கேப்டன் ஸ்ரீ சேகரம் தெளிவுபடுத்தினார்.
சரியாக 8 மணி 7 நிமிஷம் 33 செகண்ட்ல டேக் ஆஃப் கிளியரன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. 8 மணி 7 நிமிஷம் 37 செகண்ட்ல ஏர்கிராஃப்ட் வந்து மூவ் பண்ணிருக்கு, ரோல் பண்ணிருக்குன்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு ஒரு செகண்ட் 2 செகண்டுக்கு பிறகு ரெண்டு என்ஜினும், அதாவது ரெண்டு என்ஜின்லையும் 1 and 2 என்ஜின்லையும் என்ஜின் பவர் ஷட் ஆஃப் பண்ணப்பட்டிருக்குது. இன்னும் வந்து 3 4 5 செகண்டுக்கு பிறகு பிட் வாய்ஸ்ல இருந்து கேள்வி, ஒரு ஆள் அது எந்த பைலட் தெரியாது, சொல்லப்படுது who cut off, why did you cut off the engine என்று. ஸோ மற்ற வாய்ஸ் சொல்லுது என்ஜினை நான் ஷட் ஆஃப் பண்ண இல்லையன்று. இதுல இருந்து எங்களுக்கு தெரியும் இது வந்து இன்னும் ஷூர் இல்லை, யார் ஃப்ளை பண்ணது, கேப்டனா ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர்னு இன்னும் கன்ஃபர்ம்டு இல்லை. ஆனால் ஒரு வாய்ஸ் சொல்லுது ஏன் என்ஜினை கட் பண்ண நீ என்று, மற்ற சொல்ற நான் கட் பண்ண இல்லையன்று. அது முடிஞ்ச பிறகு கொஞ்சம் செகண்ட்ஸுக்கு பிறகு நம்பர் 1 என்ஜினும் நம்பர் 2 என்ஜினும் திருப்பி ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் அதே நேரத்தில் ரேம் டர்பைன் வந்து ஆப்ரேட் பண்ணப்படுது. ரெண்டு என்ஜினும் ஃபெயில் பண்ணும் போது இந்த ரேட் வந்து டிப்ளாய் பண்ணப்படுது. ஸோ அதுல எங்களுக்கு தெரியும் ரெண்டு என்ஜின் ஃபெயில் பண்ணிட்டு இருக்கு. ரெண்டு என்ஜினும் திருப்பி ஸ்டார்ட் பண்ணப்படுது. இந்த ஸ்விட்ச் வந்து இந்த ஆன் ஆஃப் பண்ற ஸ்விட்ச் இல்லை, அது வந்து கார்டட் ஸ்விட்ச். ஒரு கவர் இருக்குது, அதோட அந்த கவரோட சும்மா சுவிட்சை ஆஃப் பண்ணி போடலாது, அதை இழுத்து ஆஃப் பண்ணணும். அப்படி செய்யறதுக்கு ஒரு சேஃப்டிக்காக தான் வச்சிருக்கிறாங்க அந்த ஸ்விட்ச். ஃப்ளை பண்ணிக்கல அங்கே சில வேளை என்ஜின் ஷட் டவுன் பண்ண வருமானால் ஒரு பைலட் கேட்பாங்க இது ஷட் ஆஃப் பண்றதுன்னா கன்ஃபார்ம் பண்றதா, நம்பர் 1 கன்ஃபார்ம்னு சொன்ன பிறகுதான் அந்த என்ஜினை ஆஃப் பண்ணுவோம். அப்படி இருக்கேக்கல இது எப்படி ரெண்டு என்ஜினும் ஷட் ஆஃப் பண்ண வந்து இன்னும் கன்ஃபார்ம்டா தெரியாது. பைலட் தான் ஆஃப் பண்றதா அல்லது ஆட்டோமேட்டிக் என்ஜின் ப்ராப்ளம் ஃபெடெக் என்ஜின் கண்ட்ரோலால இது ஆஃப் பண்ணப்பட்டதாண்டு இன்னும் சரியாக கன்ஃபார்ம் பண்ணப்படவில்லை. சரியாக 8 மணி 9 நிமிஷத்துல ரெண்டு என்ஜின் ஃபெயில் பண்ணி ஸ்டார்ட் பண்ணப்படுது. இந்த ரெண்டு பைலட்டுக்கும் தெரிய வருது இந்த என்ஜின் ரெண்டும் ஸ்டார்ட் பண்ணப்படுது இல்லை, ஏர்கிராஃப்ட் வந்து கீழே போகுது. அந்த டைம்ல தான் 8 மணி 9 நிமிஷம் 3 செகண்ட்ல மேடே மேடே கால் வந்து கால் பண்ணிருக்கிறாங்க இந்த எக்ஸாக்ட் டைம்ல.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சிதாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை மற்றும் யாழ் பல்கலைக்கழக சட்ட மாணவர் சங்கம் இணைந்து ஏற்பாடு செய்த நீதம் மலர் வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. சட்ட மாணவர் சங்கத்தின் நீதம் மலர் வெளியீட்டு விழா யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் இன்று காலை நடைபெற்றது. நிகழ்வில் உயர்நீதிமன்ற நீதியரசர் குமுதினி விக்ரமசிங்க பிரதம விருந்தினராகவும் யாழ்ப்பாணம் சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி ராமநாதன் கண்ணன் கௌரவ விருந்தினராகவும் பங்கேற்றிருந்தனர்.
Most importantly, understand
சட்டம் என்பது விதிமுறைகளுடன் தொடர்புடையது மாத்திரமல்ல, மக்கள் பற்றியது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அரசியலமைப்பு உரிமைகள், ஒப்பந்த கடமைகள் அல்லது குற்றவியல் சட்டங்கள் தொடர்பில் உரையாடும் போது நாம் சுருக்கமாக அதனை கையாள்வதில்லை. நாம் மனித உயிர்கள், அவர்களின் நம்பிக்கைகள், அவர்களின் போராட்டங்கள் மற்றும் அவர்களின் கண்ணியத்தை கையாள்கின்றோம். ஒவ்வொரு தெளிவுபடுத்தலின் பின்னணியிலும், ஒவ்வொரு வழக்கின் பின்னணியிலும் நீங்கள் செய்யும் வேலையால் ஒருவருடைய வாழ்க்கை மாற்றமடையக்கூடும் என்பதை எப்போதும் நினைவிற்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நீதிமன்றத்தின் முன் நிற்கும் போது அல்லது ஒரு சட்டத்தை அல்லது மனுக்களை உருவாக்கும் போது தொழில்நுட்பத்தை மட்டும் பார்க்காது மனித நேயத்தையும் கவனத்திற்கொள்ளுங்கள். இலங்கையின் சட்டவாக்கத்திற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை தொடர்ந்து அளித்து வரும் தனித்துவமான பங்களிப்பை நான் சிறப்பாக பாராட்ட விரும்புகின்றேன்.
to the legal landscape of Sri Lanka.
So what you are doing is,
நீங்கள் சட்டத்தின் வளர்ச்சிக்கு உதவுகின்றீர்கள். மேலும் சட்டத்தை வடிவமைக்க நீங்கள் உதவும் போது இறுதியில் என்ன நடக்கும்? பயன்பெறப் போவது யார்? சட்டத்தில் நீதியை விரும்பும் சாதாரண மக்களே. நாம் இப்போது மிகவும் தொழில்நுட்பம் நிறைந்த உலகில் வாழ்கின்றோம். வாழ்க்கை மிகவும் எளிதாகிவிட்டது. செயற்கை நுண்ணறிவின் வருகையுடன் வாழ்க்கை மிகவும் எளிதாகிவிட்டது. செயற்கை நுண்ணறிவு என்பது மனித மூளைக்கு மாற்றாக கருத முடியாது. அது மனித படைப்புக்கு இணையாக இருக்க முடியாது. ஏனெனில் மனித படைப்பே சட்டத்தை உருவாக்கவும் சட்டத்தை வடிவமைக்கவும் உதவும். தொழில்நுட்பத்தால் அது தொடர்பில் அதிகம் செய்ய முடியாது.
technology cannot do much about that.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது சர்வதேச 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி தம்புளையில் நாளை நடைபெறவுள்ளது. இந்த தகவல்களுடன் எமது இரவு 8 மணி பிரதான செய்தியை நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.
முதலாவது போட்டியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி தொடரை கைப்பற்றும் முனைப்போடு நாளை களமிறங்குகின்றது. முதல் போட்டியில் விளையாடிய அணி வீரர்களில் மாற்றம் எதுவும் இருப்பதாக இதுவரையில் பதிவாகவில்லை. இரு நாடுகளுக்கும் நாளைய போட்டி முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திற்கு பின்னர் தம்புள்ளையில் நடைபெறும் முதலாவது 20க்கு 20 போட்டி இதுவென்பது குறிப்பிடத்தக்கது. நாளை இரவு 7 மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது.
News First.